இது Ammaplantsandcooking. 7 நாட்களுக்கு பின்பு உங்களை சந்திக்கின்றேன். இன்று இந்த காணொளியில் சென்னையில் பகல் நேரத்தில் விமானம் தரையிறங்கும் காட்சி படமாக்கப்படுகின்றது. பார்த்து ரசியுங்கள். தயவுசெய்து புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்கள்.
போறா இருந்து வரங்காட்டு
அம்மா பிளான்ட்ஸ் அண்ட் குக்கிங். இன்றைய காணொளியிலே சென்னையிலே விமானம் தரையிறங்கும் மிக அழகான ஒரு காட்சி உங்களுக்காக படமாக்கி இருக்கின்றேன், பாருங்கள். இப்பொழுது விமானம் வங்காள கடலிலே மெரினா பீச் கரையோரமாக பறந்து கொண்டிருக்கின்றது. விமானங்கள் எப்பொழுதும் தரை இறங்குவதற்கு முன்பு வேகத்தை நன்றாக குறைத்து விடுவார்கள். சில நேரங்களில் எங்களுக்கு வந்து மேலே அந்த இடத்தில் விமானம் நிற்கின்றதோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விமானம் மிகவும் மெதுவாக சென்று கொண்டிருக்கும். தயவுசெய்து நீங்கள் இந்த விமானத்தில் தரையிறக்கத்தை இறுதி வரை ஸ்கிப் பண்ணாமலோ அல்லது அதை நீங்கள் நிறுத்தி நிறுத்தி பார்க்காமலோ ஓட விட்டோ பார்க்காமல் தொடர்ந்து இப்படியே பாருங்கள். இப்பொழுது விமானம் சென்று கொண்டிருக்கின்ற இடம் இந்த கூவம் நதி வந்து கடலில் கலக்கின்ற இடம்.
எம்ஜிஆர் சமாதி, எம்ஜிஆர் அண்ணா சமாதி.
வட்டமாக பார்த்தீங்களா இருந்தால் தெரியும், அந்த கூவம் நதி கடல்ல வந்து கலக்கின்ற இடம் இந்த இடம்தான்.
இந்த இந்த இது இந்த தெரியுது எல்லாம் அண்ணா எம்ஜிஆர் சமாதியை
இது வந்து மெரினா பீச் என்று சொல்வார்கள். மிகவும் நீண்ட ஒரு கடற்கரை. இது வந்து அண்ணா சமாதி உள்ள இடம். அண்ணா சமாதி அந்த கரையிலே அடையாறு அப்படியே வளைந்து வளைந்து வந்து அடையாறு உங்களுக்கு 2-3 இடத்துல நான் காண்பிக்கின்றேன். இது வந்து சமாதிகள் உள்ள இடம். கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா, டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய சமாதிகள் உள்ள பகுதி. அதை கடந்து பாருங்கள், இந்த அடையாறு பகுதிக்கு திரும்ப வருகின்றது. பார்த்துங்க. அடையாறு திரும்பவும் தெரிகிறது பாருங்கள். அடையாறு ஒரு நீளமான ஆறு, பெரிய ஆறு. அது வந்து இது வந்து சேப்பாக்கம் மைதானம். இதில் கிரிக்கெட் விளையாட்டு நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சேப்பாக்கம் மைதானம் மேலிருந்து பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கின்றது பாருங்கள். அங்கே தூரத்திலே வட்டமாக தெரிகின்றது சேப்பாக்கம் மைதானம். அந்த கடற்கரையால் போகிற மெட்ரோ லைன் தெரிகின்றது பாருங்கள். அந்த சேப்பாக்கத்துக்கு அருகால திருவல்லிக்கேணி பக்கத்தால் போகின்றது. இப்பொழுது பாருங்கள், இந்த கட்டிடங்கள் எல்லாம் மிக மிக நான் நேரடியாக பார்த்து ரசித்த ஒரு காட்சி.
எல்லாம் மழையில விரைச்சி போய் தான் கிடக்கு கட்டிடம்.
நீங்களும் பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நான் இந்த காட்சிகளை காட்சிப்படுத்தி இருக்கின்றேன்.
மழையில நனைஞ்சிருக்கு.
இந்த காணொலியை தயவு செய்து இறுதி வரை பாருங்கள்.
இரவுல தான் இன்னும் அழகா இருக்கும்.
திரும்பவும் நான் சொல்லுகின்றேன், Ammaplantsandcooking நிறைய பேர் பார்க்கின்றீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுவது எனக்கு மிக மிக குறைவு. தயவு செய்து நீங்கள் எல்லோரும் புதிதாக பார்ப்பவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்பொழுது எனக்கும் உங்களுக்கு காணொளிகளை நிறைய தருவதற்கு ஆசையாக இருக்கும். இப்பொழுது பாருங்கள், விமானம் அந்த பறந்து கொண்டிருக்கின்றது. மிக வேகத்தை மிகவும் குறைத்து விட்டது பாருங்கள்.
அடையாறு தானே?
இது உண்மையாக அந்த ரியாலிட்டியாக நான் எடுத்த அந்த வேகம்.
ம்.
விமானம் இப்பொழுது இவ்வளவு வேகத்தை தான் பறந்து கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக 700-800 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய விமானம் இப்படி மெதுவாக பறக்கின்றது. தரை இறங்குவதற்கு முன்பு அவர்கள் கட்டுப்பாட்டு அறையிடம் பொறுப்பை கொடுக்கும் வரைக்கும் இப்படித்தான் மெதுவாக பறந்து கொண்டிருப்பார்கள்.
டென்ஷன் ப்ரெஷராக.
விமானம் தரைக்கு கீழே வந்து கொண்டிருக்கும் பொழுது இப்படியான தரையிலிருந்து உயரம் குறைந்த அளவில் வந்து கொண்டிருக்கும் பொழுது வேகத்தை குறைத்து வந்து கொண்டிருப்பார்கள். விமானம் இப்பொழுது கத்திவாரா பாலத்துக்கு மேலாக வரப்போகின்றது. அதற்கு முன்னாக இந்த அடையாறின் முன்பகுதி மேல் பகுதியை காண்பிக்கின்றேன். அடுத்ததாக வரப்போறதுதான் கத்திவாரா பாலம் என்று சொல்லுவார்கள். விமான நிலையத்தில் அருகில் இருக்கின்றது. அதிலே மேலாலே மெட்ரோ செல்லுகின்றது, மேலாலே வாகனங்கள். இதோ கத்திவாரா, இதுதான் இந்த கத்திவாரா பாலம். இந்த கத்திவாரா பாலத்தை கடந்தால் அதிலே மெட்ரோ செல்லும் காட்சி தெரிகின்றது பாருங்கள். கத்திவாரா பாலத்தை கடந்தவுடன் அடுத்ததாக உடனடியாக தெரிவதுதான் பரங்கிமலை. இந்த பரங்கிமலை தொகுதியிலே தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பாராளுமன்றம் இல்லை, சட்டசபைக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட இடம், வெற்றி வாகை சூடினார்.
வட பழனி போகாதல்ல.
இதோ பரங்கிமலை, சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று சொல்லக்கூடிய பரங்கிமலை. இந்த பரங்கிமலையை கடந்த உடனேயே சென்னை விமான நிலையத்தில் ஓடுபாதை தொடங்கிவிடும்.
போயிட்டா.
பாருங்கள், ஓடுபாதையை கிட்ட வந்த உடனே வேகத்தை பார்த்தீர்களா? வேகம் எடுத்துத்தான் இறங்கும். இப்பொழுது நிலத்தை தொடுகின்றது, தொடுகின்றது, தொட்டு விட்டது. இப்படியாக விமானம் வந்து சென்னையிலே தரையிறங்கி இருக்கின்றது. எவ்வளவு அழகான ஒரு காட்சி. தயவு செய்து இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்க. மற்ற இந்த விமானத்தில் பாருங்கள், இப்பொழுது இந்த சிறிய அந்த இறக்கையின் ஒரு சிறு பகுதி திறந்திருக்கின்றது. இது மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. இதுதான் விமானம் இறங்குவதற்கும் ஏறுவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. அந்த இறக்கையிலே உள்ள ஒரு சிறு பகுதி மூடிவிட்டது பாருங்கள். அது திறந்து மூடுவதுதான் விமானம் இறங்கும் போது செயல்படுகின்ற செயல்பாடு. இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இது சரியான முறையில் செய்யப்படவில்லை என்றால் மிக மிக ஆபத்தான காட்சிகள் எல்லாம் நடக்கும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது அம்மா பிளான்ட்ஸ் அண்ட் குக்கிங் தொடரும்.
அடையாறு தானே? ம்.